இங்கே செந்தில் வந்துட்டு இன்றைக்கி நைட்டு தான் நம்ம கிளம்ப போகிறோம்ல, இன்னும் ஒரு 4-5 மணி நேரம் இருக்குது, அதுக்கு இடையில நம்ம போய் எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்துட்டு வந்துடுவோமா அப்படின்னு சொல்லி மீனாட்ட கேட்க, எனக்கு முன்னாடி நீங்கள் இவ்வளோ ஆர்வமாக இருக்கீங்களேன்னு சொல்லி மீனா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இப்படி இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்க நேரத்தில் இங்கே வந்து பாண்டியன் வந்து செந்திலுக்கு கால் பண்ணுறாங்க. செந்தில் வந்து ஃபோனை எடுத்து பேசு செந்தில்னு மீனா சொல்ல, இங்கே செந்தில் வந்து ஃபோன் அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. என்னாச்சு, யார் ஃபோனில் கேட்க, வேறு யார், அப்பா தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மாமா வேறு ஃபோன் பண்ணுறாரு, நீ எப்பயுமே மாமா ஃபோனை அட்டன் பண்ணாமல் இருக்க மாட்டேன், இன்றைக்கி என்ன இவ்வளோ யோசனையாக இருக்கேன்னு எங்கள் மீனா கேட்க, அதுக்கு எங்கள் செந்திலும் இல்லை எப்படியும் ஃபோனை எடுத்தா நான் சொன்ன வேலையை முடிச்சிட்டியான்னு கேட்பாரு, அப்படி முடிக்கலைன்னா முடிச்சுட்டு தான் ஊருக்கு வரணும்னு சொல்லுவார். பேசாமல் நம்ம ஒன்று பண்ணலாம் மீனா, இவரோட ஃபோனை நம்ம எடுக்கவே வேணாம், கேட்டால் நம்ம ஏதாவது காரணம் சொல்லிக்கலான்னு சொல்ல, உனக்கு எங்கேருந்து இவ்வளோ தைரியம் வந்துச்சு, உங்கள் அப்பாவை பார்த்தாலே அவ்வளோ பயப்படுவேன், இப்போ என்னடானா இவ்வளோ தைரியமாக பேசுகிறேன்னு சொல்ல, ஆமாம் இந்த ஒரு வாய்ப்பை விட்டால் திரும்பவும் நமக்கு சென்னைக்கு வரத்துக்கான வாய்ப்பும் கிடைக்க போகிறதில்ல, அப்படியே வீட்டில் கேட்டாலும் இதுக்காக காரணம் சொல்லிகிட்டே இருப்பார், வந்த வாய்ப்பை எதுக்கு விடணும், நம்ம போயிட்டு நல்லா சுற்றி பார்த்துட்டு வரலான்னு சொல்ல, சாருக்கு இப்போனாலும் இதை தோணுச்சே என்னை இப்படி கூட்டிகிட்டு போகணும்னு நினச்சின்னு இங்கே மீனா ரொம்ப சந்தோஷமாக சொல்ல, சரி வா மீனா கிளம்பலான்னு சொல்லிட்டு இங்கே வந்து செந்தில் மீனாவை கூட்டிகிட்டு கிளம்புறாங்க. இங்கே திரும்ப திரும்ப கால் பண்ணுறாங்க, காலை அட்டன் பண்ணவே இல்லை. என்னாச்சு இவனுக்கு, ஃபோனை கூட எடுக்க மாட்டான். சரி நம்ம அந்த மீனா பிள்ளைக்கு ஃபோன் பண்ணுவோன்னு சொல்லிட்டு மீனாவுக்கும் கால் பண்ணுறாங்க. மீனா நீ அவரோட ஃபோனை அட்டன் பண்ணாத, பேசாமல் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரெண்டு பேர் ஃபோனை வாங்கி எங்கள் செந்திலே ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிட்றாங்க. எப்படியும் இவர் சொல்கிற வேலையை இன்னைக்குள்ளே முடிக்க முடியாது, நாளைக்கு ஒரு நாள் இருந்துட்டு நாளைக்கு வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போகலான்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட மீனா, என்னங்க இன்னைக்கு நைட்டு கிளம்பலான்னு சொன்னீங்க, திடீர்னு நாளைக்கு என்ன சொல்கிறீங்கன்னு கேட்க, பின்ன என்ன மீனா, எப்படியும் இன்னைக்குள்ள வேலையை முடிக்க முடியாது, நைட்டு போல் ரூமுக்கு வந்துட்டு அவருக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்லிக்கலான்னு சொல்லிட்டு எங்கள் மீனாவை கூட்டிகிட்டு சுற்றுறதுக்காக போயிடுறாங்க. இங்கே வேற இங்கே ரொம்பவே டென்ஷனில் இருந்துட்டு இருக்காங்க பாண்டியன். அதே போல் எங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போனால் அங்கே போயிட்டு எங்கள் கோமதிகிட்ட சொல்லி ரொம்பவே புலம்புறாங்க. இருங்கங்க நான் கால் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இங்கே வந்து கோமதி கால் பண்ண, அப்போ தான் மீனாவும் ஃபோனை ஆன் பண்ணுறாங்க. எல்லாம் சுற்றி பார்த்துட்டு ரூமுக்கு வந்த கையோட இங்கே கோமதி ஃபோன் பண்ணுறாங்க. கோமதியோட ஃபோனை அட்டன் பண்ணுற இங்கே மீனா, என்னாச்சடி மாமா அவ்வளோ தடவை ஃபோன் பண்ணாராம், ஏன் எடுக்கலைன்னு சொல்லி கேட்க, அது வந்து அத்தை அப்படின்னு இழுத்துட்டே இருக்க, இங்கே குடு மீனா நான் பேசுகிறேன்னு ரொம்ப தைரியமாக செந்தில் வாங்குறாங்க ஃபோனை. ஃபோனை வாங்கி செந்தில் பேசின, என்னடா ஆச்சு செந்தில் சொல்லி கேட்க, அது ஒன்றும் இல்லைம்மா, நாங்கள் கிளம்புற நேரத்தில் ஒரு சின்ன பிரச்சனை ஆயிடுச்சு, அதனால தான் எங்களால் இங்கே வர முடியலைன்னு சொல்ல, என்னாச்சுடா அப்படின்னு கேட்குறாங்க. நான் அதெல்லாம் வந்து சொல்லிக்கிறேம்மா அப்படின்னு சொல்ல, சரின்னு எங்கள் ஃபோனை கொடுன்னு உடனே செந்தில் அப்பா அதான் பாண்டியன் வாங்குறாங்க. பாண்டியன் வாங்கி செந்தில்கிட்ட கேட்க, அதுக்கு செந்தில் என்னென்னமோ சொல்லி சமாளிக்க, சரிடா நான் சொன்ன வேலையை முடிச்சிட்டியா, ரெண்டு பேரும் கிளம்பிட்டீங்களான்னு கேட்க, எங்கப்பா கிளம்ப முடிஞ்சது, நீங்கள் சொன்ன வேலையை தான் நானும் பார்த்துட்டு இருந்தேன், இன்றைக்கி அதுக்காக தான் வெளியில் போனேன், கரெக்டான நேரத்தில் மீனாவும் மீட்டிங்கில் மாட்டிக்கிட்டான், நானும் வெளியில் மாட்டிக்கிட்டேன், அந்த நேரத்தில் நீங்களும் ஃபோன் பண்ணியிருக்கீங்க, இப்போது இங்கே ரூமுக்கு வந்த கையோட கிளம்பவும் முடியலை, அவளுக்கு வேறு ரொம்ப டயர்டாக இருக்குன்னு சொன்னான், அதனால தான் பண்ண சொல்ல, இங்கே வந்து செந்தில திட்டுறாங்க, சொன்ன வேலையை உருப்படியாக செய்ய முடிக்க முடியுதா அப்படின்ற மாதிரி திட்ட, அப்பா இங்கே சென்னைக்கு வந்து பாருங்க அப்போ தெரியுன்ற மாதிரி செந்தில் சொல்ல, என்னடா ஃபோனுன்றதுனால எதிர்த்து பேசுறியான்னு எங்கள் பாண்டியன் கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நீங்கள் வந்து இங்கே அலைஞ்சு தெரிஞ்சு பார்த்தா தானேப்பா தெரியும் அப்படின்ற மாதிரி கோவப்பட்டு பேசுகிறாங்க. என்ன இவன் இப்படி கோவப்படுறான்னு ரொம்ப குழப்பமான பாண்டியன், சரி எப்போ கிளம்புறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு எங்கள் செந்திலும், நாங்கள் இப்போ இல்லைப்பா, நாளைக்கு கிளம்பி வரோம், நீங்கள் சொன்ன வேலையை முடிச்சுட்டே நான் வாரேன்ப்பா அப்படின்னு சொல்ல, சீக்கிரமாக வந்து சேருடா, இங்கே எல்லாம் அப்படியே கிடக்கு, நான் மட்டும் எப்படிடா தனியாக போயிருந்து கடையை பார்த்துக்கிறதுன்னு சொல்ல, ஆமாம் கடையை பார்த்துக்கிறதுக்கு மட்டும் நான் வேணும், ஆனால் இங்கேருந்து சென்னைக்கு போகிறேன்னா மட்டும் 1000 ரூபா பணத்தை கொடுத்து அனுப்ப வேண்டியது அப்படின்னு மனசுலேயே திட்டிட்டு ஃபோனை பேசிட்டு வச்சிடுறாங்க. என்னாச்சுங்க இன்னைக்கு இவ்வளோ கோவமா இருக்கீங்கன்னு சொல்ல, பின்ன என்ன மீனா, அந்த கடையில் நானும் தானே வேலை பார்க்குறேன், ஒரு 1000 ரூபாய்க்கே கணக்கு பார்க்குறாரு, இப்போ இவரெல்லாம் என்ன சொல்கிறதுனே தெரியலன்னு சொல்ல, சரி பரவாயில்ல விடுங்க, அதை பற்றி எதுக்கு இப்போ பேசிக்கிட்டு, நம்ம இன்னைக்கு ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு வந்தோம்ல, அதுவே எனக்கு சந்தோஷம் தான் சொல்லிட்டு மீனா ரொம்ப டயர்டாக இருக்குன்னு படுத்துடுறாங்க. கூடவே செந்திலும் படுத்து தூங்க அடுத்த நாள் பொழுதுபடியே வேலையெல்லாம் முடிச்சுட்டு சரி கிளம்பலான்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி அதே போல் வீட்டுக்கும் போயிடுறாங்க. வீட்டுக்கு போன கையோட எங்கள் பாண்டியன் பயங்கரமான ஒரு கோபத்தில் இருக்காங்க. என்னாச்சு இன்னைக்காவது வேலையை முடிச்சுட்டு வந்தியா அப்படின்னு கேட்க, இல்லைப்பா அது வந்து நிலுக்க, என்னடா ஒரு நாள் டைம் கேட்டேன், எதுக்கு டைம் கேட்டேன் அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு தானே தெரியும் அப்படின்ற மாதிரி இங்கே மீனா நினச்சிட்டு இருக்காங்க. அதே போல் இங்கே செந்தில் வந்துட்டு, அது இல்லைப்பா நீங்கள் சொன்ன இடத்துக்கெல்லாம் நானும் போய் பார்த்துட்டு தான் வந்தேன், ஆனால் அந்த மாதிரி ஆட்களே இல்லைப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது எப்படிடா இல்லாமல் போவாங்க, அவங்க சொன்ன அட்ரஸ் தானே நானும் கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னமோ வர வர இந்த வீட்டில் எதுவுமே என்னை கேட்காம நடந்துக்கிட்டு இருக்கு, உங்கள் இஷ்டத்துக்கு எல்லாரும் ஆடுங்க, நீங்கள் எத்தனை நாளைக்குன்னு நானும் பார்க்குறேன்ற மாதிரி கோவமா திட்டிட்டு கடைக்கு கிளம்பி போகிறாங்க. இங்கே உள்ளே போகிற மீனா, என்னாச்சு அத்தை மாமா எதுக்காக இவ்வளோ பேசிட்டு போகிறாங்கன்னு சொல்லி கேட்க, உனக்கு நடந்த விஷயம் எதையுமே ஃபோனில் சொல்ல முடியல மீனா, நேரில் வந்ததும் பேசிக்கலான்னு இருந்தோன்னு சொல்ல, என்னாச்சு ராஜி நீ ஏன் இவ்வளோ சுகமாக இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அங்கே வர தங்கமயில், நீங்கள் வந்து முதல்ல உட்காருங்க மீனா, உங்களுக்கு டீ போட்டு எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லி டீ கொண்டாந்து கொடுத்துட்டு, அது ஒன்றும் இல்லை மாமா டியூஷன் வைக்க வேணான்னு சொல்லிட்டாரு, அதனால தான் அவங்க முகம் இப்படி இருக்குன்னு சொல்ல, என்னாச்சு மாமா இதுக்கெல்லாம் திட்டினாரா என்ன, டியூஷன் தானே அத்தை, இதில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு எங்கள் கோமதியும், அதாண்டி நானும் நினச்சிட்டு இவளை டியூஷன் எடுக்க சொல்லிட்டேன், கடைசியில் அவர்கிட்ட சொல்லாமல் செஞ்சது தப்புன்னு இப்படி எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு ராஜியும் கதிரையும் கண்டபடி திட்டிட்டாருடி, பாவுண்டி ராஜின்னு சொல்ல, இல்லைக்கா அத்தை தான் பாவம், அத்தை தான் என்னாலையும் திட்டு வாங்கினாங்கன்னு இங்கே ராஜி ஃபீல் பண்ண, சரி சரி ஃபீல் பண்ணாதீங்க விடுங்க பார்த்துக்கலான்ற மாதிரி மீனா சொல்லிட்டு இருக்கா. அது எப்படி மீனா இனிமே பார்த்துக்க முடியும், அவ்வளோதான், இனிமே மாமா தான் சொல்லிட்டாரு, இனிமே இங்கெல்லாம் டியூஷன்லாம் வைக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்னங்க டியூஷன் பொண்ணு சந்தோஷத்தமாக பேசுகிற மாதிரி இருக்குன்னு சொல்ல, சேச்சா அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, எனக்கும் வருத்தமாக தான் இருக்குது அப்படின்னு இங்கே வந்துட்டு தங்கமயில சொல்லிட்டு இருக்காங்க. சரி மீனா நீங்கள் போன வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சான்னு கேட்க, ஆ ரொம்ப ஜாலியாக இருந்ததுன்னு சொல்ல, என்ன ட்ரைனிங்கில் ரொம்ப ஜாலியாக இருந்ததுன்னு கேட்குறாங்க. ஆ இல்லை இல்லை ட்ரைனிங்லாம் நல்லபடியாக முடிஞ்சிச்சு அப்படின்னு இதோட ஸ்டாப் பண்ணிக்கிறாங்க. இவங்க என்னமோ எங்கேயோ சுற்றி பார்த்துட்டு வந்திருப்பாங்க போலன்ற மாதிரி சந்தேகம் எங்கள் தங்கமயிலுக்கு வந்தாலும் இன்னொரு பக்கம் எங்கள் மீனாட்ட சொல்கிறாங்க, ஏன் மீனா நீங்கள் இவ்வளோ தூரம் போய் கஷ்டப்படணுமா என்ன, நம்ம வீட்டில் அப்படி என்ன பணத்துக்கு பற்றாக்குறையா என்ன, இல்லை இங்கே வீட்டிலேருந்து கஷ்டப்படுறீங்களா என்ன, அப்படியெல்லாம் இல்லாதப்போ நீங்கள் எதுக்காக மீனா அவ்வளோ தூரம் போய் கஷ்டப்படுத்து ட்ரைனிங் போயிட்டு அப்புறம் வேலைக்கெல்லாம் போகணும், பேசாமல் நீங்கள் இங்கே வீட்டிலே இருக்கலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க.
இதை கேட்டதும் இங்கே பயங்கரமான கோபம் மீனாவுக்கு வருது. அதை கண்ட்ரோல் பண்ணிட்டு, இல்லைங்க எனக்கு வேலைக்கு போக பிடிச்சிருக்கு அதனால போகிறேன்னு சொல்ல, நீங்கள் சொல்கிறதும் சரிதான், ஆனால் பாவம் இல்லையா மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க நான் வேலைக்கு போகிறதுக்கும் அவர் பாவப்படுறதுக்கும் என்னங்க சம்மந்தம்னு சொல்ல, அதானே நீ என்ன சம்மந்தமே இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்கேன்னு கோமதி இங்கே தங்கமயில்கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு தங்கமயில் சொல்கிறாங்க, இல்லை மீனா, இப்போ நீங்கள் வேலைக்கு கிளம்பி போகிறேன்னு சொல்லிட்டு போகிறீங்க, இப்போ உங்களை பார்த்துட்டு ஒரு ஆசை தானே இங்கே மீனாவுக்கும் வந்திருக்கு, இங்கே ராஜிக்கும் வந்திருக்கு. மீனாக்கா சம்பாதிக்கிறாங்க, நம்மளும் சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்கள் ராஜிக்கு வரத்துக்கு நீங்களும் ஒரு காரணமாக இருக்கலாம்ல. மாமா இவங்களே இப்போ வேலை பார்க்க வேண்டாம்னு சொல்லிட்டாங்க, பின்ன நீங்கள் மட்டும் எதுக்கு போகிறீங்க? மாமா சொல்கிறதை கேட்டுட்டு நீங்களும் வீட்டிலே இருக்கலாம்ல, பாவம் இல்லையா மாமான்னு சொல்ல, இதை பற்றி நாளில் யோசிக்கணும், நீங்கள் எதுக்காக எனக்காக சேர்ந்து நீங்களே யோசிச்சு உங்கள் மண்டையை போட்டு குழப்பிக்கிறீங்க, எனக்கு மூளை இருக்குது, எனக்கு யோசிக்க தெரியும் அப்படின்னு சொல்ல, என்ன மீனா இப்படியெல்லாம் பேசுகிறீங்கன்னு இங்கே தங்கமயில் கேட்க இங்கே கதிர் வந்து உட்கார்றாங்க. கதிருக்கு ஏற்கனவே தங்கமயிலை பற்றி ஒரு சின்ன விதமான ஒரு கெட்ட அபிப்பிராயம் மனசுக்குள்ளே வந்ததுனால அவங்க பேசுறது கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. இருந்தாலும் அங்கே வந்து உட்காந்து எங்கள் அண்ணிக்கிட்ட சென்னை பற்றி விசாரிச்சிட்டு இருக்காங்க. இவங்களும் நல்லா பேசிக்கிட்டு இருக்க அந்த இடத்துல இருந்து நழுவி போகிறாங்க. ஒரு நிமிஷம் மயில் அப்படின்னு சொல்லி இங்கே மீனா நிறுத்த, இங்கே பாருங்க மயில், நீங்கள் என்னெல்லாம் பண்ணீங்க அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும். எங்கள் ராஜி விஷயத்தில் தலையிட்டு ராஜோட டியூஷனை காலி பண்ணீங்க, இப்போது என்னோட விஷயத்தில் தலையிட்டு என்னைய வேலைக்கு போக வேண்டாம்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. என்னையே எங்கள் அப்பா படிக்க வச்சுருக்காங்க, அதுக்கேற்ற மாதிரி நான் வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்றேன், சரியா அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை மீனா நான் என்ன சொல்ல வரேன்னா, இங்கே நீங்கள் வேலை பார்க்குறதுனால ஊரில் உள்ளவங்க எல்லாரும் என்ன சொல்வாங்க, இப்படி மருமகளை கூட்டிகிட்டு வந்து வேலை பார்க்க வச்சு அந்த ஒரு பணத்தில் தான் இந்த குடும்பத்தோட பொழப்பே நடக்கிறாங்களா அப்படின்ற மாதிரி எல்லாரும் பேச மாட்டாங்களான்னு சொல்ல, சரி இது நாள் வரைக்கும் அப்படி யார் பேசியிருக்கா, நீங்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் இப்படி ஒரு வார்த்தையை பேசுறீங்க, அப்போ நீங்கள் தான் இதெல்லாம் சொல்கிறீங்களா மாமாட்டான்னு கேட்க, என்ன மீனா இப்படி பேசுறீங்களேன்னு திரும்பவும் கேட்குறாங்க எங்கள் தங்கமயில். இல்லைங்க நீங்கள் பேசுகிறத பார்த்தா அப்படிதான் இருக்குன்னு எங்கள் மீனாவை சொல்ல, அங்கே வர பாண்டியன் வந்துட்டு என்னாச்சுமான்ற மாதிரி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை மாமா, இல்லை நீங்கள் கஷ்டப்படுறீங்கன்றதுக்காக தான் மீனா கிட்டே நான் அதை பற்றி பேசினேன், ஆனால் மீனா என்னமோ அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னம்மா மீனா நானே உங்ககிட்ட இதை பற்றி பேசலான்னு இருந்தேன், ஏற்கனவே ராஜி இழுத்து வச்ச கெட்ட பேரே போதுமா, இதுக்கப்புறமும் நீ எனக்கு ஏதாவது ஒரு பேரை இழுத்து வச்சிடாதாமான்னு சொல்ல, மாமா நான் ஒரு விஷயம் கேட்குறேன், நீங்கள் அதை தப்பாக நினச்சிக்க மாட்டீங்களேன்னு சொல்லி ரொம்ப தைரியமாகவே கேட்குறாங்க. இங்கே கதிரும் வந்துட்டு என்ன இது ஆச்சரியமான்னு பார்த்துட்டு இருக்க, கோமதி ஏ சும்மா இருடின்னு சொல்ல, இங்கே உடனே மீனா கேட்குறாங்க தன்னுடைய மாமாட்ட, ஏ மாமா இதோ அரசி இருக்கிறா, அரசியை நீங்கள் என்ன ஆக்கணும்னு ஆசைப்பட்றீங்க? கலெக்டர் ஆகணும், அவள் பெரிய கலெக்டர் ஆகணும், அதை பார்த்து சந்தோஷப்படணும்னு நீங்கள் ஆசைப்பட்றீங்க. அவள் நல்லா படிச்சிட்ருக்கா. இப்போது உங்களுக்கு உங்கள் பொண்ணு மேலே ஒரு ஆசை இருக்கும்போது அதே போல் தானே எங்கள் அப்பாவுக்கும் என் மேலே ஒரு ஆசை இருந்திருக்கும். என் பொண்ணு இப்படி வளர்க்கணும் அப்படி வளர்க்கணும்னு ஆசைப்பட்டார். ஏதோ ஒரு சூழ்நிலையால் நான் காதல் கல்யாணம் பண்ணிவிட்டு இங்கே வந்துட்டேன். ஆனாலும் அதுக்காக எங்கள் அப்பாவை நான் வெறுத்துட்டதாவோ இல்லை எங்கள் அப்பா என்னை வெறுத்துட்டதாவோ அர்த்தம் இல்லைல்ல. இப்போ ஏன் எங்கள் அப்பா மேலே எனக்கு பாசம் இருக்கத்தான் செய்து. அவர் ஆசைப்பட்ட மாதிரி நான் ஒரு கவர்மெண்ட் ஜாப்பில் இப்போ இருந்துகிட்டு இருக்கேன். நான் எங்கேயோ ஒரு இடத்துல இல்லை இருக்கிறேன் அப்படின்னு அவர் நினச்சிட்டு இருந்தாலும் நல்ல ஒரு வேலையில் இருக்கிறேன்னு நினச்சி அவர் சந்தோஷப்படுவார். இப்போ உங்களுக்காக நான் அந்த வேலையை விட்டு நிறுத்தணுமா இல்லை எங்கள் அப்பாவுக்காக நான் அந்த வேலைக்கு போகணுமா அப்படின்னு கேள்வி கேட்க எங்கள் பாண்டியனுக்கு பதிலே சொல்ல முடியல. ரொம்ப சைலண்டாக இருந்துகிட்டு இருக்காங்க. அப்போ தான் இங்கே உடனே வந்து தங்கமயில் என்ன மாமாவே எதிர்த்து பேசுறீங்க கதிர் மாதிரி அப்படின்ற மாதிரி சொல்ல, கதிருக்கு அப்பா அவங்க அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் என்ன வேணாலும் இடையில வரலாம், சண்டை வரலாம், சேர்ந்துக்கலாம், இதில் நம்ம தலையிடக்கூடாது. ஏன் கதிருக்கு மட்டும் இல்லை, செந்தில் சரவணன் இப்படி யார் யாருக்கு வேணாலும் சண்டை வரலாம், அதில் நம்ம தேவையில்லாமல் மூக்கு நுழைச்சி அவங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனையை பெருசுப்படுத்தக்கூடாது மயிலு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் எதுக்காக இடையில வரீங்க, நான் மாமா கிட்ட தானே பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்ல அப்படியே மயில் வாயை மூடிட்டு நிற்கிறாங்க. சொல்லுங்க மாமா, இப்போ அரசி போகிற இடத்துல அவங்க வீட்டில் அங்கே இருக்கிறவங்க அரசி நீ வேலைக்கு போகக்கூடாது, கலெக்டராக இருந்தாலும் இங்கே வீட்டு மருமகளாக என்ன ஒரு சட்டமோ அதுக்கேற்ற மாதிரி தான் நீ நடந்துக்கணும்னு அரசிகிட்ட சொன்னால் அரசியோட மனசு எவ்வளோ கஷ்டப்படும். இவ்வளோ நாள் அப்பா கஷ்டப்பட்டு படிக்க வச்சு நம்மளை அழகு பார்த்தாங்க, கலெக்டர் ஆக்கணும்னு ஆசைப்பட்டாங்க, இன்னைக்கு இவங்க என்னடானா நம்மளை வேலைக்கு போக வேண்டாம்னு சொல்கிறாங்களே அப்படின்ற ஒரு எண்ணம் அரசியோட மனசில் வருமா இல்லையா மாமா அப்படின்னு கேட்க எங்கள் பாண்டியன் பதில் சொல்ல முடியாமல் திகைச்சு போய் நின்றுட்டு இருக்காங்க. அது ஒவ்வொருத்தவங்களோட தனிப்பட்ட விருப்பம், எனக்கு வேலைக்கு போகணும்னு ஆசை இருக்கு, நான் போகிறேன், நீங்கள் வேற என்ன சொன்னாலும் நான் கேட்டுக்கிறேன் மாமா, ஆனால் இந்த விஷயத்தில் நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்குற மாதிரி இல்லைன்னு சொல்லிட்டு போக, என்ன மாமா இவங்க இப்படி பேசிட்டு போகிறாங்கன்னு சொல்ல கோமதி சொல்கிறாங்க, என்னடி அவருக்கு ஏற்றி விடுறியா, அவள் உண்மையை தானே சொல்லிட்டு போகிறா. வீட்டுக்கு வந்த மருமகள்களை அந்த இடத்துல நம்ம பொண்ணோட இடத்துல வச்சு நம்ம அவங்கள பார்த்தோம்னா அவங்க நமக்கு பொண்ணு மாதிரி தான் தெரிவாங்க, அவங்க பண்ணுற எந்த ஒரு விஷயமும் நமக்கு பெருசாக தெரியாது தான். ஆனால் அதே மருமகளாக நம்ம பார்க்க போனால் தான் குடும்பத்தில் பல பிரச்சனைகள் வருது. அதை இப்போ மீனா பேசும்போது நானே சில இடங்களை நான் அதை புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் இவருக்கு ஏன் இன்னும் புரிய மாட்டுதுன்னு சொல்லி கோமதியை பார்த்துட்டு போக எங்கள் ராஜி ஒரு விதமாக பார்த்துட்டு போகிறாங்க. என்ன மாமா மீனா இப்படி வெடுக்குன்னு பேசிட்டு போயிட்டாங்களேன்னு சொல்ல அதுக்கு பாண்டியனும், மீனா பேசுனது சரிதாம்மா, அந்த பொண்ணு சரியாக தான் பேசியிருக்கு, நம்ம அரசு இடத்துல வச்சு யோசிக்கும் போது தானே அந்த பொண்ணுங்களோட கஷ்டம் என்னன்னு எனக்கும் புரியுதுன்னு இங்கே பாண்டியன் ரொம்ப ஃபீல் பண்ண, அப்பாவை ஒரு நிமிஷத்தில் இப்படி கலங்க வச்சுட்டாங்களே அண்ணி அப்படின்னு நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க கதிரும். இப்போ வந்து யோசிங்கன்ற மாதிரி இங்கே கதிரை சொல்லிட்டு போக மயிலுக்கு நடுநடுங்க ஆரம்பிக்குது. என்ன இவங்க எல்லாரும் ஒரே நிமிஷத்தில் மாறிட்டாங்களேன்னு சொல்லிட்டு இருக்க இங்கே கிச்சனுக்குள்ளே போகிறாங்க தங்கமயில. அப்பா அங்கே வர இங்கே மீனா கிட்ட, என்ன மீனா இப்படி மாமாவை கஷ்டப்படுத்திட்டீங்க, ஒரு நிமிஷம் கலங்கியே போயிட்டாருன்னு சொல்ல, அது எனக்கும் மாமாவுக்கும் இருக்கிற தனிப்பட்ட விஷயம், இதில் நீங்கள் ஏன் தலையிடுறீங்கன்னு சொல்ல, என்ன எல்லாரும் இதே கேட்குறீங்க, ராஜ விஷயத்தில் தலையிடும் போது நீங்கள் ஏன் தலையிடுறீங்கன்னு சொல்லி கதிர் தம்பி கேட்குறாரு. இப்போ உங்களை பற்றி பேசும்போது நான் அதை கேட்டாலும் கூட இங்கே ஏன் தலையிடுறீங்கன்னு நீங்களே கேட்குறீங்க, அப்போ இந்த வீட்டில் நான் யார் அப்படின்ற மாதிரி சொல்ல, நீங்கள் யாராக வேணாலும் இருந்துட்டு போங்க, எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை, அடுத்தவங்க விஷயத்தில் என்றைக்குமே மூக்கு நிலைக்காத வரைக்கும் ரொம்ப நல்லதுன்ற மாதிரி சொல்ல இங்கே அப்படியே தங்கமயில் நின்றுட்டு இருக்கு. ஆமாம் ஒரு விஷயம் உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினச்சேன், ஆமாம் நீங்கள் எதுக்காக ராஜியோட டியூஷனை பற்றி மாமாட்ட பேசுனீங்க, அப்படியே எந்த அவசியமும் இல்லையே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ தான் இங்கே மீனா சொல்கிறாங்க, உங்களுக்கு வேலைக்கு போகணும்னு ஆசை இருந்துச்சுன்னா வேலைக்கு போகுங்க, அப்படி இல்லையா வீட்டில் இருங்க, அதை விட்டுட்டு எதுக்காக தேவையில்லாமல் நாங்கள் வேலைக்கு போகிறத தடுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அப்படியெல்லாம் நீங்கள் செய்கிறத பார்க்கும்போது தான் எனக்கு உங்கள் மேலே சந்தேகம் வருது. யாரும் எந்த பொண்ணும் இவ்வளவு படிச்சுட்டு வீட்டில் இருக்கணும்னு ஆசைப்பட மாட்டாங்க, ஒருவேளை அப்படியே இருந்தாலும் அடுத்தவங்க வேலையை கெடுக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் பண்ணுறதெல்லாம் வித்தியாசமாக இருக்குது தங்கமயிலு. அப்படி உங்களுக்கும் ஏதாவது ஒரு வேலை வேணும்னா சொல்லுங்கள், இப்போவே நான் ஏற்பாடு பண்ணுறேன். என்னோட போஸ்டிங்கில் பக்கத்தில் கூட ஒரு இடம் காலியாக தான் இருக்குது. எம்ஏ முடிச்சவங்க தான் அதுக்கும் தேவைப்படுறாங்கன்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் வேற எம்ஏ இங்கிலீஷ் முடிச்சிருக்கீங்க, உங்களுக்கு நல்ல லிட்ரேச்சர் எல்லாமே நல்லா தெரியும். அப்படி இருக்கப்போ நீங்கள் பேசாமல் எங்கள் கூட வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்போ தானே இந்த மாதிரியான எண்ணம்லாம் வீட்டில் இருக்கப்போ வராதுன்னு சொல்ல கோமதியும் உங்கள் தங்கமயில பார்க்குறாங்க. அவள் சொல்கிறது சரிதானடி, நீ முதல்ல அதுக்கான வேலையை பாருமா அப்படின்னு எங்கள் மீனாட்ட சொல்ல, சரி நாளைக்கே நான் தங்கமயிலோட சர்டிஃபிகேட்லாம் கொண்டு போய் என்னோட ஆஃபீஸில் கொடுக்குறேன், அவங்க பார்த்து எதுவாக இருந்தாலும் சொல்லட்டும் அப்படின்ற மாதிரி இங்கே மீனா சொல்லிடுறாங்க. இப்போ மீனா வந்த கையோட தங்கமயிலுக்கு பெரிய அப்பா எடுத்து வச்சுட்டாங்க. இதனால தங்கமயில் இதில் எப்படி தப்பிக்க போறாங்கன்றதான் தெரியல.